எந்தெந்த வகையான வட்டி எல்லாம் இன்னைக்கு இருக்கு?
காட்டுக்கு கந்தாய வரி, பாட்டுக்கு கந்தாய வட்டி. அதாவது கட்டாயப்படுத்தி வாங்காத வரியும் கட்டாயப்படுத்தி வாங்காத வட்டியும் கந்தாய வட்டி, கந்தாய வரி. அது இன்னைக்கு வந்து கந்து வட்டின்னு ஒரு கொலகார வட்டிங்கிற மாதிரி கிரியேட் ஆகி போச்சு.
அது இல்லாமல் சார் கேட்ட மாதிரி நிறைய வட்டி இருக்குது. மீட்ரு வட்டி, ஸ்பீடு வட்டி, பவர் வட்டி, டெய்லி வட்டி, நாள் வட்டி, மணி வட்டி, இது மாதிரி நிறைய வட்டிகள் இருக்கு.
ஓகே, நீங்க என்ன வட்டி கொடுக்குறீங்க?
மாசம் மாசம் வட்டி.
வேற எதுவும் பண்றது இல்ல? சொல்ல மார்ட்கேஜ்
இந்த மாதிரி பண்ணோம், டெய்லி பண்ணோம். அது கிட்டத்தட்ட 100 நாள் கட்டி முடிக்கணும். 100 நாள் யாருமே முடிக்கிறது இல்ல.
முடிக்கிறது இல்ல.
கேட்கும்போது பரி சிரமமா இருக்கு. அலையிற கூலியை விட அது கம்மியாயிருது.
ஸோ அதனால இப்ப மாத வட்டி மட்டும் தான்
மாத வட்டி மட்டும் கொடுத்துட்டு இருக்கோம்.
லேண்டை பிளட்ஜ் பண்ணி கொடுக்குறோம்.
லேண்டை பிளட்ஜ் பண்ணி மார்ட்கேஜ் மட்டும் தான் பண்றது.
ஆமா ஆமா.
பில்டிங் மட்டும், வீடு, கமர்ஷியல் ஆஃபீஸ் அது மாதிரி இருக்கிறது மட்டும் பண்ணி கொடுக்குறோம்.
நீங்க கொடுக்குற வட்டிக்கு பேர் என்ன?
Express interest. Daily 10,000 ரூபா கொடுத்துட்டா 10,200 ரூபா கொடுக்கணும்.
ஓகே, 10 லட்ச ரூபா வாங்கினா 20,000 ரூபா தான்.
எங்க கணக்குப்படி இது 6 ரூபா இன்ட்ரெஸ்ட் வரும்.
சரி, நீங்க என்ன வகையான வட்டிக்கு கொடுக்குறீங்க?
என்ன வட்டின்லாம் தெரியாது. நான் வட்டிக்கு வாங்கி வட்டி கொடுத்துட்டு